வெள்ளூர் பாலகிருஷ்ணனாகிய நான் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடு கோவை மா மாவட்ட கழகத்தின் சார்பாக தலைமை நிலைய செயலாளர் அரசு கொறடா, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயல் வீரர், கோவை மக்க கோவை கழகத்தொண்டர்களுடைய அரவணைச் செல்லக்கூடிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய அறிவுரைப்படி மாநகர மாவட்ட கழக செயலாளர், வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அம்மன் கே அர்ஜுனன் அவர்களும், சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஆர் ஜெயராமன் அவர்கள் அறிவுறுத்தின் பேரில் வருகின்ற பதிமூன்றாம் தேதியன்று மாலை மூன்று மணி அளவில் சிங்கநல்லூர் சட்டமன்றத்துக்குட்பட்ட பன்மால் பின்புறமுள்ள ஜிவிஆர் வளாகத்தில் முன்னாள் முதல்வர், புரட்சி தமிழர், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று கடந்த ஒரு மாத காலமாக வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற எழுச்சிமிக்க இந்த பயணத்தில் அண்ணன் முன்னாள் முதல்வராகிய எடப்பாடியார் அவர்கள், கழகத்துடைய பொதுச் செயலாளர் வருகை தந்து நான்கரை ஆண்டு காலமாக தமிழகத்திலே தீய சக்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்கள், பாமர மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அந்த பொற்கால ஆட்சியில் மக்கள் எப்படி நல்ல நிம்மதியாக வாழ்ந்தார்களோ அந்த வாழ்வை மீண்டும் கொண்டு வர வேண்டும். தமிழகத்தை சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும். ஏழை எளிய மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். இன்றைக்கு விண்ணை முற்றுகின்ற விலைவாசி உயர்வு, அதே நேரத்திலே சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சிறு குறு தொழிலாளர்களுடைய நலனிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது மக்களை ஏமாற்றி வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு வஞ்சித்து வருகிறது. அப்படி பெற்ற ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதே நேரத்திலே எடப்பாடியுடைய ஆட்சி அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்களுடைய வழியில் எடப்பாடியுடைய பொற்கால ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று சொல்லி அவர் வருகை தருகின்ற அந்த பதிமூணாம் தேதி என்று நாம் ஒன்று கூடுவோம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற குரலோடு அனைவரும் வருக வருக என தங்களை பாலகிருஷ்ணன் ஆகிய நான் உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.